இது வந்து ஏஐ டெக்னாலஜி வந்த உடனே என்ன என்ன ஆகும் அப்படின்னா, சினிமாவில் என்ன மாற்றம் ஏற்படும்னா, இந்த பழைய திரைப்படங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நவீன முறையில் வர ஆரம்பிச்சிடும். இப்போ பழைய திரைப்படத்தையே என்ன பண்ணுறாங்க, சும்மா ஹெச்டி பிரிண்ட் மாதிரி ஏதோ தெளிவாக ஒரு சில சில தொழில்நுட்ப மாற்றங்களை செஞ்சு விடுறாங்க. இனிமேல் என்ன ஆகும் அப்படின்னா, பழைய இப்போ சிவாஜி கணேசன் வந்து நவீன உலகத்தில் ஒரு ஒரு ஆளாக இருந்தார் அப்படி கலராக மாற்றிடுவாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் படத்தெல்லாம் கலராக மாற்றிடுவாங்க. அப்புறம் வந்து நவீன உலகத்தில் இருக்கிற மாதிரி இப்போ இருக்கிற மியூசிக்கை அதை கொண்டு இப்போ இருக்கிற மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேருந்து வர சவுண்டு, இப்படிப்பட்ட மாற்றங்களை செஞ்சு இன்றைய காலகட்டத்தில் ஒரு பாசமலர் படம், ஒரு பழைய திரைப்படங்கள்லாம் இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி இன்றைய கால ஆடைகளை அணிந்து கொண்டு ஒரு நடிகர் நடிக்கும்போது எப்படி இருக்கும், சிவாஜி கணேசன் வந்து இந்த காலத்தில் வாழ்ந்திருந்தாருன்னா அவர் எப்படி நடிச்சிருப்பார், அந்த மாதிரியான மாற்றங்களை வந்து இந்த ஏஐ மூலமாக, ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வந்து வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து சிவாஜி கணேசனையே இன்றைய காலத்தில் ஒரு திரைப்படத்தில் நடிக்க வைப்பாங்க. அவர் இல்லை, யாரும் தேவையில்லை. இன்றைக்கி சிவாஜி கணேசன் இறந்து போன அந்த நடிகர்கள்லாம் கூட இப்போ நடிப்பாங்க. இனிமேல் நடிக்க வச்சுருவாங்க. ஒரு கதைக்கு இவர் நடித்தா போதும், இவர் நடிக்கலாம் அப்படின்னு போய் நடிகர்கிட்ட போய் நம்ம கால் ஷீட் கேட்குற வழக்கம்லாம் கிடையாது. அவங்க விருப்பப்பட்ட நடிகர்களை வந்து பழைய நடிகர்களே கூப்பிட்டு நடிக்க வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஏஐ டெக்னாலஜி மூலமாக எம்ஜிஆரை கூட ஒரு படத்தில் நடிக்க வைப்பாங்க. விஜயகாந்த், ரஜினிகாந்த் எல்லாம் வந்து பழைய பழைய ரஜினிகாந்த் எப்படி இருப்பார் அது மாதிரி நடிக்க வைப்பாங்க. அந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்து இனிமேல் வர ஆரம்பிச்சிடும். இப்போ யார் வேணாலும் அல்லது வந்து யாரை வேணாலும் நடிக்க வைக்கலாம். ஒரு அரசியல்வாதியை கூட ஒரு சினிமாவில் போட்டு ஒரு பிரதமர் வந்து ஒரு படத்தில் நடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கூட இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சினிமாவே இப்போ இருக்கிற சினிமா இதெல்லாம் மாறி போய் இனிமேல் நடிகர்களுக்கும் வேலை கிடையாது. எப்படி ஏஐ டெக்னாலஜி என்ன பண்ணுது, ஒரு ஒருத்தருக்கு வேலை, ஒரு ஒரு தொழிற்சாலையில் ஒவ்வொரு தொழிலையும் வேலை இல்லாமல் பண்ணுதில்ல. இனிமேல் வர காலங்களில் நடிகர்களுக்கு வேலை இல்லாமல் செய்துவிடும். நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் இவங்களாவே ரொம்ப கவர்ச்சியான ஒரு பெண்ணை உருவாக்கிடுவாங்க. உருவாக்கி ட்ரெண்டில் அப்படி யாரும் அவ்வளோ அழகோட ஒரு பெண் இங்கே இல்லை, ஆனால் அது உண்மையாக தெரியும். அந்த ஏஐ காட்சி மூலமாக உருவாக்கப்பட்ட, தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஹீரோயின், ஒரு ஒரு கதாநாயகி, அவள் அவ்வளோ கவர்ச்சியாக இருப்பாள். அதுபோல் ஒரு கதாநாயகன் அவ்வளோ சிக்ஸ் பேக்காக அவ்வளோ அழகாக, அது நிஜ உலகத்தில் கூட நிஜ வாழ்க்கையில் கூட அப்படிப்பட்டவங்க இருக்க மாட்டாங்க. அதனாலேயே என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இருக்கிற கதாநாயகன்லாம் வந்து காணாமல் போயிடுவாங்க. அவங்களுக்குலாம் வேலை இல்லை, இனிமேல் நம்மளுக்கு வேலை இல்லை, நம்மளை விட சிறப்பாக இந்த ஏஐ மூலமாக கதாநாயகன்களை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். பணமும் கொடுக்க தேவையில்ல, 100 கோடி 200 கோடி கொடுக்க தேவையில்ல. விஜய்க்கெலாம் வந்து 100 கோடி 200 கோடி 300 கோடி கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் தேவையே இல்லை. ரொம்ப ஈஸியாக குறைந்த செலவில் அழகான கதாநாயகன்களை நாம் நடிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற அந்த முயற்சி வர்றதுனால நடிகர்களுக்கு வேலை கிடையாது. நடிகர்களுக்கு இதான் உச்சக்கட்டம். இந்த 100 கோடி கொடுக்கறது, 200 300 கோடி சம்பளம், இதான் நடிகர்களுக்கான காலம் முடிவடைந்து விட்டது. இனிமேல் நடிகர்கள் தேவையில்லை, வேலை இழப்பு, அவர்களுக்கும் வேலை இழந்து விட்டது. அந்த மாதிரி சினிமா வந்து செயலிழந்து போகிற காலம், சினிமா நடிகர்கள் செயலிழந்து பார்ப்ப அப்போ யாரும் வந்து நான் இவரோட ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு வெறி பிடிச்சி போய் சுத்த மாட்டாங்க. நான் ரஜினி ரசிகர், நான் கமல் ரசிகர், விஜய் ரசிகர்னு சொல்லிட்டு இனிமே ஒரு கூட்டம் வந்து யார் பின்னாடியும் போகாது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வரப்போகுது. அதனால் வந்து இனிமேல் வரக்கூடிய ஏஐ டெக்னாலஜி மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் இது.